السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் 205. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய 205ஆம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபு பிர்ரில் வாலிதைனி வசிலத்தில் அர்ஹாமி என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீசுகளை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமிஆ ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்மந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்மந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸாலிஹீனுடைய 205ஆம் நாள் பாடத்துல நாம் மூன்று ஹதீசுகளை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அந்த மூன்று ஹதீசுகளில் முதலாவது ஹதீஸானது நபியிடம் வந்த ஒருவர் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸாக இருக்கு. இந்த ஹதீஸ்ல சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பார்க்க ஒரு முறை ஒரு நபர் வராங்க. ஒரு நபர் வந்து சொல்றாங்க, அல்லாஹ்விடமிருந்து நன்மையை எதிர்பார்த்தவனாக ஜிஹாது செய்யவும் ஹிஜ்ரத்து செய்யவும் உங்களிடம் நான் சத்திய பிரமாணம் செய்கிறேன் யா ரசூலல்லாஹ், நான் உடன்படிக்கை செய்து கொள்கிறேன் யா ரசூலல்லாஹ் என்று சொன்னார்கள். அப்ப அவங்கள பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, உங்களுடைய பெற்றோரில் யாராவது உயிரோடு இருக்கிறாங்களா? அவங்க உம்மாவோ இல்ல வாப்பாவோ உயிரோடு ஹயாத்தோடு இருக்கின்றார்களா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, ஆமாம் யா ரசூலல்லாஹ், ரெண்டு பேருமே உயிரோடு இருக்கிறார்கள் யா ரசூலல்லாஹ், என்னுடைய உம்மாவும் இருக்கிறாங்க, என்னுடைய வாப்பாவும் இருக்கிறார்கள் யா ரசூலல்லாஹ் என்று அந்த நபர் சொன்னாங்க. அப்போ அதை கேட்ட உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, நீங்கள் அல்லாஹ்விடமிருந்து நன்மையை எதிர்பார்த்தவராக, ஆதரவு வைத்தவராக, ஆசை கொள்ளக்கூடியவராக தான் இருக்கிறீர்களா என்று திரும்ப கேட்கிறான். அப்போ அவர் சொன்னாரு, ஆமாம் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்விடமிருந்து கூலியை நான் எதிர்பார்க்கக்கூடியவனாக தான் இருக்கிறேன், அல்லாஹ்விடமிருந்து நன்மையை நான் எதிர்பார்க்கக்கூடியவனாக தான் இருக்கிறேன், எனக்கு வேற எந்த நியத்தும் கிடையாது, எனக்கு வேற எந்த எண்ணமும் கிடையாது என்று அவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள்ட்ட சொல்றாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்படி என்றால் உன்னுடைய பெற்றோர்களிடத்தில் நீ மீண்டு செல், திரும்பவும் நீ உன்னுடைய பெற்றோர்களிடத்தில் நீ போப்பா, போய் அவர்களுக்கான பணிவிடையை செய்து உன்னுடைய நட்பை நீ அழகாக்கிக்கொள், அவர்கள் இருவருக்கும் உனக்கும் உள்ள அந்த நட்பை நீ அழகாக்கிக்கொள், மேன்மைப்படுத்திக்கொள். அப்போ அவங்களுக்கான காரியத்தை நீ செய்து கொள், அவர்களுக்கு நீ பணிவிடை செய்து கொள், அவர்களுக்கு என்ன தேவையோ அதை நிறைவேற்றிக் கொடு, அதுவே அல்லாஹ்வுடைய கூலியை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லி அந்த நபரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பி வைத்தார்கள். இந்த செய்தியை தான் இந்த முதலாவது ஹதீஸ்ல நமக்கு சொல்லித் தருவார்கள். அடுத்தபடியாக இரண்டாவது ஹதீஸாக உறவை இணைத்துக் கொள்பவர் யார் என்ற தலைப்பின் கிழமையக்கூடிய ஒரு ஹதீஸாக இருக்கு. அப்போ உறவை இணைத்துக் கொள்வது யார் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஹதீஸின் மூலம் சொல்றாங்க. சொல்லும் பொழுது என்ன விஷயம் சொல்றாங்கன்னா, பிரதி உபகாரம் இருக்குதா இல்லையா, உதவிக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு எண்ணம். ஒருத்தர் நமக்கு உதவி செஞ்சா திரும்ப உதவி செஞ்சிடும், அவ்வளவுதான். மற்றபடி பிரதி உபகாரம் அவ்வளவுதான். அப்படி என்று தன்னுடைய உறவோடு வாழ்பவர் உண்மையாக உறவை இணைத்துக் கொள்பவராக கிடையாது. அவர் ரியல்ல உண்மையில அந்த உறவை இணைத்துக் கொள்பவர் அவர் கிடையாது. உறவை இணைத்துக் கொள்பவர் யார் என்று சொன்னால், அந்த உறவு என்பது அவரை துண்டித்தாலும், அந்த உறவினர்கள்லாம் அவரை துண்டித்தாலும், அவருடைய உறவை துண்டித்து விட்டாலும் அவர்களை இணைத்து வாழ்பவரே இணைந்து வாழ்பவர் ஆவார் என்று சொல்லதான் சொன்னாங்க. அப்போ அப்படி துண்டித்த பொழுதும் அவருடைய மீண்டும் மீண்டும் போய் அவர்களிடமிருந்து அந்த உறவை அவர் மெருகேற்றிக் கொள்கிறார் என்று சொன்னால் அவர்தான் உண்மையில் உறவை இணைத்துக் கொள்பவர் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்போ இது இரண்டாவது. மூன்றாவது ஹதீஸாக அரிசை பிடித்து கொண்டிருக்கும் ஒன்று என்ற தலைப்பின் கிழமையக்கூடிய ஒரு ஹதீஸ். இந்த ஹதீஸ்ல சொல்லப்படக்கூடிய செய்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உறவு என்பது அரிசை பிடித்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கு. அரிசை பிடித்து கொண்டு தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒன்றாக உறவு என்பது இருக்கின்றது. அப்போ அரிசிற்கும் உறவுக்கும் ரொம்ப நெருக்கம். அப்ப அரிசிக்கும் உறவுக்கும் ரொம்ப நெருக்கம்னா அல்லாஹ்விற்கும் உறவுக்கும் ரொம்ப நெருக்கம் என்பது வந்துவிடும்.
அப்ப அந்த உறவு சொல்லுமா,
என்னை யார் இணைத்துக் கொள்வாரோ அவரை அல்லாஹு தஆலா இணைத்துக் கொள்வான். என்னை யார் துண்டித்துக் கொள்வாரோ அல்லாஹ் அவரை துண்டித்துக் கொள்வான். இந்த செய்தியை தான் இந்த மூன்றாவது ஹதீஸ்ல சொல்லித்தராங்க. அப்போ இன்றைய பாடத்துல இந்த மூன்று ஹதீஸுகளை பற்றி மாத்திரம்தான் நம்ம பேச இருக்கிறோம். இப்போ இதற்கான தர்ஜுமாவையும் விளக்கத்தையும் செய்திகளை எல்லாம் நம்ம இப்போ ஹதீஸ் வாசிக்கும் பொழுது நம்ம பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். 321வது ஹதீஸ். இந்த ஹதீஸானது ரியாளுஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ்களுடைய வரிசையின் பிரகாரம் இது 321வது ஹதீஸாக இருக்கின்றது என்பதை நமக்கு சொல்கிறார்கள். இப்போ இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடியதாக இருக்கின்றது என்றால், வான் அப்துல்லாஹி பனி அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடியதாக இருக்கு. ஆஸ் என்பவருடைய மகனான அம்ர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகன் அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ் என்பதை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் இருவரை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. இந்த ஹுமாவுடைய லமீரு ஒன்று இந்த அம்ர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை பார்த்து மீளுகிறது, இன்னொன்று அவர்களுடைய மகனான அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து மீளக்கூடியதாக இருக்கின்றது என்பதை நமக்கு இங்கு தெளிவுபடுத்துறாங்க. ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் இருவை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. கால அந்த அப்துல்லாஹ் பின் அம்ர் பின் ஆஸ் ரதியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், அக்பல ரஜுலுன் இலா நபியில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருகாமையில் ஒரு மனிதர் முன்னேறினார். அதாவது ஒரு மனிதர் வந்தார். ஃபகால, அப்பொழுது அந்த மனிதர் சொன்னார், உபாயிஅக, உங்களிடத்தில் நான் ஒப்பந்தம் செய்து கொள்கிறேன், அலல் ஹிஜ்ரதி வல் ஜிஹாதி, ஹிஜ்ரத் செய்வதன் மீதும் இன்னும் ஜிஹாது செய்வதன் மீதும் போரிடுவதன் மீதும் உங்களிடத்தில் நான் ஒப்பந்தம் செய்து கொள்கிறேன், உடன்படிக்கை செய்து கொள்கிறேன். இன்னும் அப்தகைல் அஜ்ர மினல்லாஹி தஆலா,
உயர்ந்த அந்த அல்லாஹ்விடமிருந்து கூலியை நான் தேடியவனாக உங்களிடம் நான் பையத்து செய்கிறேன்
என்று அவர் சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு நபர் வந்து, நான் வந்து ஜிஹாது செய்யறதுக்கும் ஹிஜ்ரத் செய்யறதுக்கும் ஆசைப்படுறேன் யா ரசூலல்லாஹ், அதற்காக வேண்டி உங்களிடத்துல ஒப்பந்தம் செய்து கொள்கிறேன் யா ரசூலல்லாஹ். இன்னும் அதன் காரணமாக நான் எந்த ஒரு பெருமையோ, இவர் ஹிஜ்ரத் செய்யறாரு, இவர் போரிடுறாரு அப்படின்னு யார் சொல்லணும் என்று எனக்கு அவசியம் கிடையாது.
நான் அல்லாஹுடைய சவாபை ஆதரவு வைத்தவனாக இருக்கேன். அல்லாஹ்விடமிருந்து வரக்கூடிய என்னுடைய அந்த கூலியை மாத்திரம் நான் எதிர்பார்க்கக்கூடியவனாக இருக்கிறேன் என்று அந்த நபர் சொன்னார். அப்போ கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, ஃபஹல்லக மின் வாலிதைக்க, உன்னுடைய பெற்றோர்களிலிருந்தும் உனக்கு இருக்கின்றார்களா? அஹதுன் ஹய்யுன், ஒருவர் ஹயாத்தோடு இருக்கின்றார்களா? உன்னை பெற்ற உன்னுடைய தாய் தந்தையரிலிருந்து யாராவது ஒருத்தவங்களாச்சும் உயிரோடு இருக்காங்களாவா, ஹயாத்தோடு இருக்கிறார்களா என்று கேட்ட பொழுது கால அவர் சொன்னாரு, நஅம், ஆமாம் யா ரசூலல்லாஹ், பல் மாறாக கிலாஹுமா, அவர்கள் இருவருமே இருக்கிறார்கள் யா ரசூலல்லாஹ். இருவர்ல ஒருத்தவன் இருக்கிறாங்களான்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. ஆனா அவரு சொன்னாங்க, என்னுடைய உம்மாவும் வாப்பாவும் ரெண்டு பேருமே என்னுடைய ஹயாத்தா இருக்கிறாங்க யா ரசூலல்லாஹ் என்று அந்த நபர் சொன்னார். அப்போ கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், ஃபதப்தகில் அஜ்ரம் மினல்லாஹி தஆலா, அந்த உயர்ந்த அந்த அல்லாஹ்விடமிருந்து கூலியை நீ எதிர்பார்க்கின்றாயா, கூலியை அடைவதற்கு நீ ஆசை கொள்கிறாயா என்று கேட்டாங்க. அப்போ கால அந்த நபர் சொன்னார், நஅம், ஆமாம் யா ரசூலல்லாஹ், எனக்கு அல்லாஹ்விடமிருந்து அந்த கூலியை நான் ஆதரவிக்கக்கூடியவனாக இருக்கிறேன், எனக்கு அந்த கூலி தான் வேணும் யா ரசூலல்லாஹ் என்று சொன்னாங்க. அப்போ கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபர்ஜி இலா வாலிதைக், அப்பொழுது உன்னுடைய பெற்றோர்களின் பக்கம் நீ மீண்டு செல், நீ திரும்பி செல். ஃபஅஹ்சின் சுஹபதஹுமா, உன்னுடைய சுஹபத்தை, அவர்கள் இருவருக்கான உன்னுடைய நட்பை நீ அழகாக்கு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படி நீ ஜிஹாத் செய்யணும், அப்படி நீ ஹிஜ்ரத் செய்யணும் நாடுனா, அப்படி அல்லாஹ்வுடைய நன்மையை எதிர்பார்த்தவனாக நீ நாடுனன்னு சொன்னா, அவர்கள் இருக்கும் காலத்துல அவரிடத்துல மீண்டு சென்று உனக்கும் அவர்களுக்கும் இடையிலான அந்த நட்பை நீ அழகாக்கிக்கொள். அப்போ அவர்களுக்கு நீ நன்மையை செய்து விடு, அவர்களுக்கு நீ நலவை நீ நாடி விடு, அவர்கள் எது நன்மையான காரியங்களா இருக்குதோ அதெல்லாம் செய்து விடு, அவர்களுக்கான பொருத்தத்தை நீ பெற்றுக்கொள், உன்னுடைய தொடர்பை நீ அதிகப்படுத்திக்கொள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். அப்போ இந்த ஒரு காரியத்தின் செய்வதன் மூலமாக நீ நன்மையை பெற்றுக்கொள்ளலாம், அல்லாஹ்விடத்தில் நன்மையை நீ பெற்றுக்கொள்ளலாம், கூலியை பெற்றுக்கொள்ளலாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தந்தாங்க. பாருங்க, முத்தஃபகுன் அலைஹி, இந்த ஹதீஸானது புகாரி முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹிமா அவர்கள் இருவரும் இத்திஃபாக் செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. வஹாதா லஃபது முஸ்லிம், இன்னும் இதுவாகிறது எது இந்த ஹதீஸில் சொல்லப்பட்ட விஷயமாகிறது லஃபது முஸ்லிமின், முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி என்னவர்களுக்கான வார்த்தையாக இருக்கும், அவர்களுடைய வார்த்தை என்பதை இதன் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்துறாங்க.
அப்போ இது அசல் ரிவாயத்து. இன்னும் மற்றொரு இந்த புகாரி முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கான மற்றொரு ரிவாயத்துல உள்ள விஷயம் அதை பற்றி நமக்கு சொல்றாங்க பாருங்க. வஃபி ரிவாயத்தில் லஹுமா, இன்னும் அந்த புகாரி முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிமா அவர்களுக்கான மற்றொரு ரிவாயத்தில் உள்ளது. ஜா ரஜுலுன், ஒரு மனிதர் வந்தார். ஃபஸ்தஅதனஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் அனுமதி கேட்டார், அனுமதி தேடினார். ஃபில் ஜிஹாதி, ஜிஹாதுடைய விஷயத்துல, போர் செய்வதுடைய விஷயத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அனுமதி கேட்டு வந்தார் ஒருத்தர். ஃபகால, அந்த சமயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பொழுது கேட்டார்கள், அஹய்யுன் வாலிதாக்க, உன்னுடைய பெற்றோர்கள், உன்னுடைய தாய் தகப்பன் உயிரோடு இருக்கிறார்களா, ஹயாத்தோடு இருக்கிறார்களா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டாங்க. அப்போ கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்போ கால அந்த நபர் சொன்னாரு, நஅம், ஆமாம் யா ரசூலல்லாஹ், என்னுடைய பெற்றோர்கள் உயிரோடு தான் இருக்கிறார்கள், ஹயாத்தோடு தான் இருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. அப்போ கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபஃபீஹிமா ஃபஜாஹித், அப்பொழுது அவர்கள் இருவருடைய விஷயத்தில் நீ ஜிஹாது செய்து கொள், நீ அவர்களுடைய விஷயத்தில் போர் செய்து கொள் என்று சொன்னார்கள். அப்ப இங்க ஜிஹாது செய்து கொள்னா அவர்களோடு போருக்கு போன அர்த்தம் கிடையாது. இங்க சொல்ல வர விஷயம் என்னன்னா, அவர்களோடு நீ நல்ல பணிவிடையாக நீ பணிவிடை செய்து கொள், அவர்களுக்கு நல்ல நல்ல பணிவிடைகளை செய்து அவர்களுடைய பொருத்தத்தை நீ பெற்றுக்கொள். அவர்கள்தான் உன்னுடைய இலக்காக இருக்க வேண்டும். ஜிஹாதெல்லாம் விடுப்பா, அவர்களுக்கு முதலாவதாக போய் நீ உன்னுடைய பணிவிடையை செய், அதற்கப்புறம் பின்னாடி உள்ள விஷயத்தெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று இந்த ரிவாயத்துல நமக்கு பதிவு செஞ்சு தராங்க. இப்போ இதுதான் 321வது ஹதீஸ். இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கு அந்த நபர் கேட்ட உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு கேட்டு வந்த விஷயம் வேற, ஜிஹாது செய்யணும் ஹிஜ்ரத் செய்யணும்னு ஒரு ஆசையில வந்தாரு, அல்லாஹுடைய நன்மையை நாடி வந்தார். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, அதெல்லாம் விட்டுட்டு உன்னுடைய தாய் தந்தையர்கள் உயிரோடு இருக்கிறார்களா, ஹயாத்தோடு இருக்கிறாங்களா, அவங்களுக்கு போய் நீ பணிவிடை செய், அவர்களுக்கு பணிவிடை செய்து அவருடைய பொருத்தத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். அப்போ அதுதான் அதை விட உங்களுக்கு நன்மையை பெருகி தரக்கூடியதாக இருக்கும், அதை விட அது எக்கச்சக்கமான கூலியை அது பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா இல்லையா? அப்போ இந்த பெற்றோர்களை முன்னிலைப்படுத்தினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ்ல. இப்போ இந்த ஒரு கருத்தை இந்த ஹதீஸானது உள்ளடக்கியதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது.
அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அடுத்தபடியாக இந்த 322வது ஹதீஸை பார்ப்போம். இப்போ இந்த ஹதீஸானது யாரை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால் வான்ஹு, இந்த ஹூவுடைய தமீரும் இதற்கு முந்தைய ஹதீஸான இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளரை பார்த்து செல்லக்கூடியதாக இருக்கு. அப்போ அந்த ஹதீஸும் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக தான் இந்த ஹதீஸும் அமைகின்றது என்பதை நமக்கு சொல்றாங்க. அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் அந்த அப்துல்லாஹ் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அறிவித்தார்கள் என்பதை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லைசல் வாசிலு,
உறவை சேர்ந்து வாழ்பவன் இல்லை,
பில் முகாஃபிஇ, முகாஃபிஇனா பிரதி உபகாரம், அந்த பிரதி உபகாரத்துக்கு தான் முகாஃபின்னு சொல்லுவாங்க.
எனக்கு எவனாவது உபகாரம் செஞ்சா நான் செய்வேன், அப்படி அவன் செய்யலைன்னா நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு பதிலுக்கு பதில் செய்யக்கூடிய அவனும் அப்படி ஒருவனும் உறவை சேர்ந்து வாழக்கூடியவன் அல்ல. வலாக்கின்ன என்றாலும் அல் வாசில உறவை சேர்ந்து வாழ்பவன் என்பவன்
அல்லது எத்தகையவர், இதா கத்அத் ரஹிமுஹு, அவருடைய உறவு என்பது அவருடைய உறவு அவரை துண்டித்து விட்டது, கத்அத் துண்டித்து விட்டது, வஸ்லஹா அப்போ துண்டித்து விட்டாலும் அந்த உறவை அவர் இணைத்துக் கொள்கிறார், அந்த உறவை அவர் சேர்த்துக் கொள்கிறார் என்று சொன்னால் இவர்தான் உண்மையாக சேர்த்துக் கொள்ளக்கூடியவர், உறவை ஒன்றி வாழக்கூடியவர் என்று சொல்லலாம். அப்போ ஒரு பிரதி உபகாரத்துக்காக வேண்டி உதவிக்கு உதவி செய்யறதுக்காண்டி நம்ம கல்யாணத்துக்கு அவங்க வந்தாங்க, அதனால நம்ம அவங்க கல்யாணத்துக்கு நம்ம போவோம். நம்ம வீட்டுல ஒரு மவுத்து நடந்தப்போ அவங்க வந்தாங்க, இப்போ அவங்க வீட்டுல ஒரு மவுத்து நடக்கும்போது நம்ம போவோம். அவங்க ஏதாவது உதவி செஞ்சாங்களா அதற்கு பகரமா நம்ம செஞ்சுட்டா அவ்வளவுதான் விஷயம் முடிஞ்சு இப்படின்னு பிரதி உபகாரம் செய்கிறார்கள் இல்லையா, இருக்கிறாங்களா இல்லையா, இவர்கள் எல்லாம் உண்மையான உறவு கிடையாது என்று சொல்றாங்க இதன் மூலம். அப்ப இவங்கெல்லாம் உறவை சேர்ந்து வாழ்பவர்கள் சொல்லவே கூடாது. இப்ப அவங்களாம் சொல்லுவாங்க, நாங்களாம் உறவோடு கரெக்டா இருக்கிறோம், அவங்க என்ன செஞ்சாலும் நாங்க கரெக்டா செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லக்கூடியவன் இருக்கிறாங்கன்னு சொன்னா உண்மையில் அவர்கள் உறவை இணைத்துக் கொள்பவர்கள் கிடையவே கிடையாது. யார் இணைத்துக் கொள்பவர் என்றால் அந்த உறவு என்பது அவரை துண்டித்து விடும். அப்போ உறவுக்காரங்களாம் இவரை ஒதுக்குவாங்க, இவருடைய உறவே வேண்டாம் என்று ஒதுங்கி வாழ்வாங்க. அப்படி இருந்தும் கூட அவர்கள் எவ்வளவுதான் ஒதுக்கினாலும் மீண்டும் மீண்டும் அந்த உறவிடம் போய் சேருவாங்களா இல்லையா, சேர்ந்து இணைத்துக் கொள்வார்களா இல்லையா, அவர்கள்தான் உண்மையில் இணைத்துக் கொள்ளக்கூடியவர்கள் உறவை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதன் மூலம் சொல்லித் தருகிறார்கள். ரவாஹுல் புகாரி, இந்த ஹதீஸனை புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவித்தார்கள்.
இப்போ பாருங்க, இந்த ஹதீஸ்ல சொல்லப்பட்ட சில வார்த்தை அதை எப்படி வாசிக்கணும் என்பதாக நமக்கு சொல்றாங்க. கதாத், இந்த கதாத் என்ற வார்த்தையாகிறது பிஃபத்தஹில் காஃபி, காஃபிற்கு ஃபதஹ செய்வது கொண்டும், வத்தாஇ இன்னும் தாவிற்கும் ஃபதஹ செய்வது கொண்டும், காஃபுக்கும் ஃபதஹை தாவுக்கும் ஃபதஹை. அப்போ இது இரண்டிற்கும் ஃபதஹ செய்து வாசிக்க வேண்டும் என்று சொல்றாங்க. ரஹிமுஹு, இன்னும் இந்த ரஹிமுஹு என்ற அந்த வார்த்தையாகிறது மர்ஃபூ ரஃபா செய்யப்பட்டதாக இருக்கு. எதுக்கு? இந்த மீமுக்கு ரஃபா செய்யப்பட்டதாக இருக்கு. ரஹிமஹு என்பதாக வாசிக்க கூடாது, ரஹிமுஹு. ஏன்னா அந்த ரஹிமுஹு என்பது ஃபாயில், சரிங்களா? அதனால ரஹிமுஹு மர்ஃபூஉன், அதாவது ரஃபா செய்யப்பட்டதாக இருக்கின்றது என்பதை நமக்கு இங்கு தெளிவுபடுத்துறாங்க. இப்போ இந்த ஹதீஸும் இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னா, இங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறவை இணைத்துக் கொள்பவர் யார் என்று சொன்னாங்க. ஒரு உறவு நம்மளை துண்டித்தாலும் அந்த உறவை தேடி போய் அதை இணைத்துக் கொள்பவர் தான் உண்மையில் இணைத்துக் கொண்டவராக. அந்த உறவை முழுமையாக மதித்தவர் அவர்தான். அவர்தான் அந்த உறவோடு ஒன்றி வாழக்கூடியவர். அப்போ இப்படி இந்த உறவு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ்ல சொன்னாங்களா இல்லையா? இதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இது 322வது ஹதீஸாக இது இருக்கு. அடுத்தபடியாக 323வது ஹதீஸை நம்ம பார்ப்போம். இப்போ இந்த ஹதீஸு யாரை தொட்டு அறிவிக்கப்படக்கூடியது என்றால், வான் ஆயிஷத ரலியல்லாஹு அன்ஹா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய புனித துணைவியாரான உம்முல் முஃமினீனான ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அன்ஹா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது. காலத், அந்த ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள். அர் ரஹீமு, உறவு என்பதாகிறது, முஅல்லகத்தும் பில் அர்ஷி, அர்ஷிலே அர்ஷை பிடித்து கொண்டு தொங்க விடப்படக்கூடியதாக இருக்கு. இப்போ அரிசில தொங்கிக் கொண்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் அல்லாஹு தஆலா அந்த உறவு, அந்த ரஹீம் என்பதை அல்லாஹு தஆலா வைத்திருக்கின்றான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க.
தகூலு, அந்த உறவு சொல்லும்,
மன் வசலனி, யார் என்னை இணைத்துக் கொள்வாரோ, வசலஹுல்லாஹ், அவரை அல்லாஹு தஆலா இணைத்துக் கொள்வானாக.
அடுத்தபடியாக ஒமன் கத்தானி, இன்னும் யார் என்னை துண்டித்துக் கொள்வாரோ கத்தாஹுல்லாஹ், அல்லாஹு தஆலா அவரை துண்டித்து விடுவான். உறவு என்பது சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. அரிசில தொங்க விடப்படக்கூடிய, அரிசில தொங்கிக் கொண்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. இப்ப அரிசில தொங்கப்படக்கூடிய ஒரு விஷயம்னா என்ன? அரிசில தான் அல்லாஹுவே இருக்கான். அப்போ அந்த அல்லாஹ்விற்கு ரொம்ப அருகாமையில் இருக்கக்கூடியதாக இருக்கின்றது அந்த உறவு. அதனால அந்த உறவே சொல்லுமா, என்னை யாரு துண்டிச்சாங்களோ, என்னை யாரு சேர்ந்து வாழ்ந்தார்களோ, அப்ப என்னை யார் இணைத்து கொண்டு வாழ்வார்களோ அவர்களோடு அல்லாஹு தஆலா இணைத்துக் கொள்வான். அவர்களை அல்லாஹு தஆலா இணைத்துக் கொள்வான். இப்ப என்னை யாரு துண்டித்து வாழ்வார்களோ அவர்களே அல்லாஹு தஆலாவும் துண்டித்து விடுவான்.
பாருங்க, முத்தஃபகுன் அலைஹி. இந்த ஹதீஸானது புகாரி முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹிமா அவர்கள் இருவரும் இத்திஃபாக்கு செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இது இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப இந்த ஹதீஸும் இந்த பாடத்துல பதிவு செய்யப்படுவதற்கான காரணமும் இந்த உறவை பற்றிய ஒரு விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ உறவை இணைத்து கொண்டவர் தான், இணைத்து கொண்டவர்களை தான் அல்லாஹ் தஆலா இணைத்துக் கொள்வான். அப்ப அந்த உறவை துண்டித்துக் கொண்டவர்களை அல்லாஹ் தஆலா துண்டித்துக் கொள்வான். எந்த ஒரு செய்தியை, இந்த உறவினுடைய சிறப்பை பற்றி சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக இது அமையுதா இல்லையா? அப்போ இதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இன்றைய பாடத்துல இந்த 321வது ஹதீஸ், இந்த 322வது ஹதீஸ், இந்த 323வது ஹதீஸ் என்று இந்த மூன்று ஹதீஸ்களையும் பற்றி நாம் முழுமையாக பார்த்து நிறைவு செஞ்சாச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்துல இந்த 324வது ஹதீஸை பற்றிய செய்திகள், அதனுடைய தர்ஜுமாக்கள், விளக்கங்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.